Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சித்த மருத்துவத்தினுடைய புற மருத்துவத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியம். 32 வகையான புற மருத்துவங்கள் இருக்கிறது. தோல் வியாதிகள், அதற்கு புற மருத்துவம் அவசியம். தலைவலி, அதற்கு புற மருத்துவம் அவசியம். உடல் வலிகள், அதற்கு புற மருத்துவம் அவசியம். இப்படி நிறைய புற மருத்துவம் நமக்கு தேவைப்படுகிறது. பிரத்யேகமாக சித்த மருத்துவத்தில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மருத்துவ முறைகள் இருக்கிறது. அதில் பார்த்தால் நாம் மண் தான். மண் என்பது தாயை போன்றது, விதை என்பது தந்தையை போன்றது. மண்ணிலிருந்தே ஆரம்பிப்போம். மண் குளியல் சித்த மருத்துவத்தினுடைய தனியுரிமை மருத்துவம். அது வேறு எந்த மருத்துவத்திலும் இது சொல்லப்படவில்லை. இங்கிருந்து அவர்கள் காப்பி அடித்திருக்கலாம். மண் குளியல், அதில் சிறந்த மண் குளியல் என்பது புற்று மண் குளியல். புற்றுமண்ணை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் புற்றுகளை பார்த்திருப்பீர்கள். அது பாம்பு புத்துன்னு சொல்லுவாங்க. இல்லை, கரையான் புற்று. கரையான் புற்றெடுக்க கருநாகம் வந்து புகுந்ததம்மா என்று சொல்வார்கள். கரையான்கள் புற்று கட்டும், அது வாழ்வதற்காக. செம்மண்ணில் தான் இந்த புற்றுகள் இருக்கும் பெரும்பாலும். இந்த மண்ணை தன் எச்சில்களால் உருட்டி இந்த புற்றை கட்டும். அது எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அது அப்படியே இருக்கும். எவ்வளவு மழை பெய்தாலும் அது கரையாது. அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது அதனுடைய உமிழ்நீர். அது மருத்துவத்தன்மையும் கூட வாய்ந்தது. அந்த புற்று மண்ணை நாங்கள் எடுத்து வந்து அதை புளிக்க வைக்க வேண்டும். மண் புளிக்க வேண்டும். மண் புளிக்க வேண்டும். 14 நாட்கள் அதை எப்படி புளிக்க வைப்பது என்று சொன்னால், அந்த மண்ணில் அரிசி கழுவிய தண்ணீர் இருக்கிறது அல்லவா, அந்த தண்ணீரை ஊற்றி அது புளிக்க வைக்க வேண்டும். 14 நாட்கள் அது நன்றாக புளித்து நல்ல மாவு போல் ஆகிவிடும். அதில் நிறைய மூலிகைகளுடைய சாறுகளை கலக்க வேண்டும்.
அதாவது வாதநாராயணன் பட்டை இருக்கிறதல்லவா, மரம் வாதநாராயணன் பட்டை, அந்த பட்டையை சாறு எடுத்து கலக்க வேண்டும். முடக்கற்றான் இலைகளை சாறு எடுத்து அதில் கலக்க வேண்டும். கரிசாலை சாறு எடுத்து அதில் கலக்க வேண்டும். பொன்னாங்கண்ணி சாறு எடுத்து அதில் கலக்க வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா துளசி சாறு எடுத்து அதில் கலக்க வேண்டும். வல்லாரை சாறு எடுத்து அதில் கலக்க வேண்டும். வாதமடக்கி மூலிகையினுடைய சாறு எடுத்து அதில் கலக்க வேண்டும். தழுதாழை மூலிகையினுடைய சாறு எடுத்து அதில் கலக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு மூலிகையாக நாம் ஒரு 14 மூலிகைகளை அதில் சேர்த்து அந்த 14 நாட்கள் அந்த புற்று மண்ணை ஊற வைத்து அதில் மண் குளியல் செய்வது. மனித உடம்பில் உச்சி முதல் பாதம் வரை தேய்த்து ஆசனவாய் வரைக்கும் தேய்க்க வேண்டும். பிறப்புறுப்பெல்லாம் தேய்க்க வேண்டும். அப்படி தேய்த்து ஒரு அரை மணி நேரம் வெயிலில் உடல் காய்ந்த பிறகு நன்றாக குளிர்த்தோம் என்று சொன்னால் பச்சை தண்ணீரில் கூட குளிக்கலாம். வெயில் காலத்தில், குளிர்காலங்களில் இதை செய்வது என்பது தகாதது. ஏன்னா அது உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது. மண் குளியல் என்பது உடலில் உள்ள வெப்பத்தை அகற்றி குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது. மண் குளியல் செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதலில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் தோல் வியாதிகள் போகக்கூடிய நன்மை, தோல் அரிப்புகள் போகும், தோலில் உள்ள நமைச்சல்கள் போகும், தோலில் உள்ள தேமல்கள் போகும். மண் குளியலால் இவையெல்லாம் நடக்கும். அதே போல கடினமான தோல் மிருதுவாக மாறும். மிருதுவான தோலாக மாறுவதற்கு மண் குளியல் நல்ல ஒரு பலனை தரும். உறக்கமின்மையை போக்கக்கூடியது. உறக்கமின்மை நோயால் அவதிப்படுபவர்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 7 தினங்கள், அதாவது 14 தினங்களில் 7 தினங்கள் மண் குளியல் செய்தால் நன்றாக உறக்கம் கிடைக்கும். நன்றாக உறக்கம் கிடைக்கும். தோலின் நிறம் கூட மாறும். ஒரு மினுமினுப்பு ஏற்படும். தோலில் ஒரு மினுமினுப்பு ஏற்படும். வியர்வை நாளங்கள் அப்படியே திறந்துவிடும். வியர்வை நாளங்கள், அடைத்து கிடக்கக்கூடிய வியர்வை நாளங்கள் திறந்துவிடும். இப்போ வியர்வை நாளங்கள் திறப்பதால் வியர்வை சுரப்பிகள் நன்றாக வேலை செய்யும்.
வியர்வை சுரப்பிகள் வேலை செய்யும்போது உடலில் உள்ள அழுக்குகள் வெளியேறுகிறது. டாக்ஸின் ரிலீஃப் கிடைக்கிறது. டாக்ஸின் ரிலீஃப் கிடைக்கிறது. அதே சமயத்தில் இந்த வியர்வை நாளங்களின் ஊடாக நமக்கு சூரிய ஒளி உடலுக்குள் செல்கிறது. விட்டமின் டி கிடைக்கிறது. விட்டமின் டி கிடைக்கிறது. இந்த மண் குளியல் செய்வதால் ஒரு பொலிவு ஏற்படும். ஒரு பொலிவு ஏற்படும். இது புற்று மண் குளியல். இது புற்று மண் குளியல். இதில் சேற்று மண் குளியல் என்று இருக்கிறது. சேற்று மண் என்றால் களிமண். சேற்று மண், வண்டல் மண் எடுத்து குளியல் செய்வது என்று இருக்கிறது. ஆற்று மண் குளியல் என்று ஒன்று இருக்கிறது. சேற்று மண் குளியல், ஆற்று மண் குளியல். ஆற்று மண் குளியலில் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்த்தால் இதில் நிறைய பலன்கள் இருக்கிறது. ஆற்று மண் குளியலில் அது சொர சொரவென்று தான் இருக்கும். உடலில் தேய்த்து அந்த ஆறு பல இடங்களில் அடித்து கொண்டு ஒரு மண் உருவாவதற்கு 200 ஆண்டுகள் ஆகும். 200 ஆண்டுகள் ஒரு மண் துகள் உருவாவதற்கு 200 ஆண்டுகள் ஆகும். நாம் சாதாரணமாக மண் என்று நினைத்து விடுகிறோம். அந்த ஆற்று மண்ணில் நாம் ஆற்றோரத்தில் தான் போய் குளிக்க முடியும். ஆற்றோரங்களில் நாம் ஆற்றில் படுத்து அந்த மணல் படுகையில் படுத்து உடல் முழுக்க அந்த மண்களை மூடி தண்ணீரை அதில் தெளித்து வைத்துவிட்டு ஒரு 20 நிமிடங்கள் அப்படியே படுத்திருந்து இந்த சூரிய ஒளி அந்த மண்ணின் மீது பட்டு, அந்த மண்ணின் மீது பட்ட சூரிய ஒளி உடலுக்கு அந்த சூடு ஏற்படும் வரை நாம் படுத்திருந்து குளித்து வந்தால் விட்டமின் டி நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த சேற்று மண் குளியல், வண்டல் மண் என்று சொல்வார்கள், கரிசல் மண் என்று சொல்வார்கள். அந்த சேற்று மண் குளியல் என்பது என்று பார்த்தால் அதில் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. அதையும் இப்படி புளிக்க வைத்து தான் நாம் பயன்படுத்த வேண்டும். அதிலும் நான் சொன்ன நன்மைகளெல்லாம் கிடைக்கிறது. இந்த மண் குளியல் என்பது இவ்வளவு நன்மைகளை பெற்றிருக்கிறது.